வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தமிழ் புதல்வன் திட்டத்தினை உதகையில் அரசு கலைக்கல்லூரியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்து 25 தமிழ் புதல்வன் திட்ட பயனாளிகளுக்கு வங்கிக் கணக்கு பற்று அட்டைகளை வழங்கினார். முதல் கட்டமாக நீலகிரி மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் 1090 மாணவர்கள் பயன்பெறுகின்றனர். 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 வழங்கப்படும் தமிழ் புதல்வன் திட்டத்தினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று கோவையில் துவக்கி வைத்தார். உயர்கல்வியில் அரசு பள்ளி மாணாக்கர்களின் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையில் அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி சேரும் மாணவர்களுக்கு மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை நடப்பு கல்வியாண்டில் செயல்படுத்த 360 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் தோராயமாக 3.28 லட்சம் மாணவர்கள் பயன்பெறுவர். ஏற்கனவே 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் மாணவிகளுக்கு மாதம் 1000 வழங்கும் புதுமை பெண் திட்டத்தை கடந்த 5/9/2022 அன்று தொடங்கப்பட்டது. இந்நிலையில் உதகை அரசு கலைக்கல்லூரி கலையரங்கத்தில் நடைபெற்ற துவக்க விழாவில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய சுற்றுலாத்துறை அமைச்சர், தமிழ் புதல்வன் திட்ட துவக்க விழாவில் நீலகிரி மாவட்டத்தில் மொத்தம் 14 கல்லூரிகளில் பயிலும் 1090 மாணவர்கள் பயனடைந்துள்ளதாகவும், முதல் கட்டமாக தமிழ் புதல்வன் திட்டத்தில் நீலகிரி மாவட்டத்தில் 190 மாணவர்களுக்கு ரூபாய் 1000 வீதம் 1,90,000 வழங்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் இந்த நிதியாண்டு முதல் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்ற மாணவ மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இது மட்டுமல்லாமல் மாணவர் மாணவர்களுக்கு வேறு எந்த உதவித்தொகை பெற்று வந்தாலும் இத்திட்டத்திலும் பயன்பெறலாம் எனவும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு உட்பட அரசு துறை அதிகாரிகள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.